அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை-பாகம்-2 அத்தியாயம் 19. சுந்தர சோழ பெருமருத்துவர். தெற்கே ஆய்வேல் நாட்டை நோக்கி குறிவைத்து நடந்து கொண்டிருந்த சோழர் படைகளுக்கு தேவைப்படும் முக்கிய தளவாடங்களையும் ஆயுதங்களையும் சுமந்து கொண்டு வந்த 10-20 புரவி வண்டிகளும் அவற்றின் பரிவாரங்களும் மதுராபுரியின் எல்லையில் படைகள் தண்டுயின்றி இருந்த அந்த மைதானத்திற்கு சிறிது மேற்கே ஒரு மாந்தோப்பில் இளைப்பாறிக் கொண்டிருந்தன. தளவாடங்களுக்கு பாதுகாவலாக ஒரு சிறு படையும் நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த தளவாட வண்டிகளுடன் தான் சோழ ரணவைத்தியர் குழுவும் இணைந்து பயணப்பட்டு கொண்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. வைத்தியர் குழுவிற்கு தலைமை ஏற்றிருந்தவர் நாட்டிலேயே மிகவும் அனுபவம் வாய்ந்த மருத்துவராக மதிக்கப்பட்ட சுந்தர சோழ பெருமருத்துவர் ஆவார். இவரது தலைமையில்தான் தஞ்சையின் புகழ்பெற்ற சுந்தர சோழ ஆதுலர் சாலை செயல்பட்டு வந்தது என்பதை முன்னொரு அத்தியாயத்தில் கண்டோம். இரண்டாம் பராந்தகரான சுந்தர சோழர் காலம் தொட்டு கடந்த 35 ஆண்டுகளாக மருத்துவ தொழிலை மிக சீரிய முறையில் மேற்கொண்டிருந்த வைத்தியர் போருக்கு படையெடுத்துச் செல்லும் சோழ சைன்யத்தின் ஒரு பிரிவான ரணவைத்திய குழுவிற்கு தலைமை வகித்துச் செல்லும் தைரியமும் மனத்திண்மையும் வாய்ந்தவராக இருந்தது ஆச்சரியம்தான். ஒவ்வொரு நாளும் களத்திலிருந்து அடிபட்டு திரும்பும் வீரர்களுக்கு முதல் உதவியும் சிகிச்சையும் அளிக்கும் மிக கடினமான பணி வைத்தியர் குழுவினுடையதாகும். இரத்த சேதாரம் அதிகமாகி உயிர் ஊசலாடி கொண்டிருக்கும் நிலையில் வந்து சேரும் வீரர்களின் உயிரை கூட எப்பாடு பட்டாகிலும் காப்பாற்றி மீட்டாக வேண்டிய பெரும் பொறுப்பு இந்த குழுவிற்கு இருந்தது. இந்த ஒரு காரணத்தினாலேயே வீரர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் இவர்களுக்கு பெருத்த மரியாதையும் செல்வாக்கும் இருந்து வந்தன. என் மகன் வைத்திய சாஸ்திரம் படித்துவிட்டு ரண வைத்திய குழுவுடன் போர்க்களத்திற்கு சென்றிருக்கிறான் என கூறிக்கொள்வதை தாய்மார்கள் பெருமையாக கருதிய காலம் அது. பலவிதமான தளவாடங்களை சுமந்து செல்லும் வண்டிகளால் படை வீரர்களின் வேகத்திற்கு ஈடு கொடுத்து நடக்க முடியாது. ஆகையினால் கணிசமானதொரு இடைவெளி விட்டு அவர்களை பின்தொடர்வது வழக்கம். அதனால் தான் வண்டிகளுக்கு பிரத்யேக பாதுகாவல் தேவைப்பட்டது. சோழப்படைகள் மதுரை மைதானத்தை அடைந்து தண்டு ஒன்றை முடித்து இரவு சமையலையும் துவக்கிவிட்ட பிறகுதான் தளவாட வண்டிகளால் மதுரையின் எல்லையையே நெருங்க முடிந்தது. அதனால் படைகளின் களியாட்டங்களில் அவர்களால் பங்கு கொள்ள இயலவில்லை. பயண களைப்பு அதிகமாக இருந்ததால் மைதானத்தை ஒட்டிய மாந்தோப்பில் தனியே ஓய்வாக இருந்து கொள்வது என தீர்மானித்தார் வைத்தியர். அவரது ஆணையின்படியே அனைத்து புரவிகளும் வண்டியிலிருந்து கழற்றிவிடப்பட்டு நீரும் கொள்ளும் காட்டப்பட்டன. சமையல் வேலைகளை கவனிப்பதற்காக சிலர் தனியே பிரிந்து சென்றார்கள். வேறு சிலர் கூடாரங்கள் அமைக்கும் பணியில் ஈடுபடலானார்கள். இந்த பணிகள் ஒன்றிலும் பங்கு பெறாமல் விட்டால் போதுமென ஒதுங்கி நிற்கும் வண்டிகளுக்குள் தமது எஞ்சான் உடலை பொட்டலமாக மடித்து உறக்கத்தில் ஆழத் தலைப்பட்டவர்களும் உண்டு. இன்று இரவே நன்கு உறங்கி ஓய்வெடுத்துக் கொண்டால்தான் ஆயிற்று. நாளை இரவு எங்கே எந்த நிலையில் தங்க வேண்டி வருமோ யார் கண்டது?
பெருமருத்துவருக்கே வழக்கத்தை விட பிரயாண களைப்பு மிகுதியாகத்தான் தோன்றியது. குறிப்பாக கொடும்பாளூரிலிருந்து மதுரைக்கு வரும் வழி பல இடங்களில் குண்டும் குழியுமாக காணப்பட்டதால் உடலை ஒரு பிரட்டு பிரட்டி எடுத்து விட்டது. விரைவில் இரவு உணவை முடித்துக்கொண்டு கட்டையை சாய்ப்பதுதான் நல்லது. இந்த எண்ணத்துடன் உணவு தயாரிப்பு வேலைகளை மேம்போக்காக பார்வையிட்டவர் மெல்ல நடந்து வண்டிகளுள் கடைசியாக நிறுத்தப்பட்டிருந்த பெரியதோர் ஊர்தியை அடைந்தார். முதற் பார்வைக்கு அந்த ஊர்தி மற்ற தளவாட வண்டிகளைப் போல தோன்றினாலும் அதன் நீள அகலங்களை ஊன்றி நோக்கும்போது அது மற்றவற்றை விட பெரியது என்பது புலனாகும். அதன் அளவுக்கு ஏற்றவாறு சக்கரங்களும் பெரிதாகவே அமைக்கப்பட்டிருந்தன. அத்தனை பெரிய வண்டி நகராமல் இருக்கும் பொருட்டு நால்புறங்களிலும் வண்டி கால்கள் ஊன்றப்பட்டு சக்கரங்களின் கீழே கருங்கற்களும் முட்டு கொடுக்கப்பட்டிருந்தன. சுற்றுமுற்றும் பார்வையை நிதானமாக படரவிட்ட மருத்துவர் இருள் சூழத் தொடங்கிவிட்டதால் கையில் இருந்த சிறு தீபத்தை பற்ற வைத்துக் கொண்டு வண்டியின் பின்பக்கத்தில் அமைந்திருந்த படிகளின் வழியாக மெல்ல மேலே ஏறலானார். மறைப்புக்காக பின் தொங்கிக் கொண்டிருந்த மூங்கில் தட்டிகளை அவரது கரங்கள் விலக்கி பார்க்க உள்ளே ஏராளமான ஜாமான்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது தெரிந்தது. தீபத்தை ஒரு கையால் ஏந்தியபடி அவற்றின் நடுவே எச்சரிக்கையுடன் கால் வைத்து நடந்தவர் வண்டியின் நடுப்பகுதியை அடைந்து அங்கே தொங்கிக் கொண்டிருந்த அடுத்த மூங்கில் தடுப்பை விலக்க, ஆச்சரியம்! வண்டியின் முன்பகுதி ஒரு சிறு அறையாகவே காட்சியளித்தது. அந்த அறையின் நடுவே அமைந்திருந்த மஞ்சத்தில் ஐங்கரன் தலையில் பெரியதொரு கட்டுடன் கிடத்தப்பட்டிருந்தான். அவனது நாசியிலிருந்து வேதனை முனகல்கள் அவ்வப்போது எழுந்த வண்ணம் இருந்தன. மஞ்சத்தின் அருகே வைத்தியரின் உதவியாளனைப் போல காணப்பட்ட ஒருவன் அமர்ந்திருந்தான். என்ன கங்காளா, முனகல்களைத் தவிர ஏதேனும் முன்னேற்றங்கள் உண்டா என வினவினார் பெரியவர் மிக மெல்லிய குரலில். ஒரே ஒரு முறை இமை திறந்து மலங்க மலங்க விழித்தார். வாய் ஏதோ குளறியது. மீண்டும் மயக்கத்தில் ஆழ்ந்துவிட்டார். நல்லது, ஒரு வழியாக அந்த உஜ்ஜயினத்து பசுந்தளிர் மூலிகை குளிகை நான் எதிர்பார்த்தது போலவே செயல்பட துவங்கிவிட்டது. இனி மெல்ல மெல்ல இவருக்கு சுய நினைவு திரும்பும். மீண்டும் திரும்பும், மடங்கும். கங்காளா, நீ எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இவர் வாய் திறந்து எதையாவது கேட்டால் பதில் பேசாதே. உடனடியாக என்னை கூப்பிடு. என்ன புரிந்ததா? இவர் அரசாங்கத்தின் அந்தரங்க பணியாளர், சேனாபதி ராஜராஜ மாராயரின் நேரடி கண்காணிப்பில் உள்ளவர். இந்த விவகாரத்தில் எந்த தவறும் நேர்ந்துவிடக் கூடாது. அதனால்தான் எனது நம்பிக்கைக்கு உரியவனான உன்னை இந்த பணியில் அமர்த்தியிருக்கிறேன். எச்சரிக்கையுடன் நடந்து கொள். உறுதியான குரலில் கங்காளன் என்று அழைக்கப்பட்ட தனது உதவியாளனை எச்சரித்துவிட்டு வண்டியிலிருந்து இறங்கியவர் சுருக்கமான முறி ஒன்றில் ஐங்கரனின் நிலைமை சீரடைந்து வருவதை எழுதி ஒரு சேவகன் மூலம் மாராயருக்கு அனுப்பி வைத்தார்.
ஐங்கரனுக்கு சில நாட்களாகவே பிரக்ஞை என்னும் உணர்வு மாறி மாறி எழுந்து அடங்கி அவனை இடைவிடாத அவஸ்தையில் ஆழ்த்தியது. தான் யார் என்பதை பற்றியும் எங்கே இருக்கிறோம் என்பதை பற்றியும் தன்னை சுற்றிலும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றியும் பல பல கேள்விகள் அவனது மனதில் எழுந்த வண்ணமாக இருந்தன. ஆனால் வாயை திறந்து அவற்றை கேட்க முடியவில்லை. அவ்வளவு ஏன், பல சமயங்களில் இமைகளை கூட திறக்க முடியவில்லை. அப்படி ஒரு பாழும் மயக்கம் அவனுக்கு. அவனது தலையில் ஏற்பட்டிருந்த பலத்த காயம் இடம், பொருள், ஏவல், காலம் போன்ற அடிப்படை புரிந்துணர்வுகளை சிதைத்து அந்தரத்தில் பொட்டல் வெளியில் பிரபஞ்சத்தின் இருளுக்கும் ஒளிக்கும் மத்தியில் ஒன்றுமே புரியாத மயக்க இருளில் அவனை புதைத்து வைத்திருந்தது. அடையாளம் தெரியாத அந்த இருள் உலகத்திலிருந்து நனவுலகிற்கு திரும்பும் அரிதான கணங்களில் ஏதோ அந்தரத்தில் கனவில் தோன்றுவதைப் போல சம்பந்தமில்லாத பல காட்சிகள் தோன்றி அவனை குழப்பத்தில் ஆழ்த்தின. அதோ வானுக்கும் பூமிக்குமாக விஸ்வரூபம் எடுக்கும் ஜடாமகுட பைராகியின் பயங்கரமான உருவம், அதன் கையில் காணப்படும் அகலமான பெருவாள். கொல், கொல், அவனேதான், ஒரே வெட்டு. பின்னணியில் ஆங்காரமாக ஒலிக்கும் அந்த குரல் பலதேவனுடையது அல்லவா? அதோ பைராகியின் கை உயர்ந்து விட்டது. இன்னும் ஒரே நொடியில். பயத்தில் வியர்வை சொட்ட சட்டென கண்விழிக்க மண்டைக்குள் சுரீரென அவ்வப்போது எழும் தீவிரமான வலி. ஒரு கூரான சிறு கத்தியை எவரோ எடுத்து மண்டையை சுற்றிலும் கிழித்து கோடு போடுவதைப் போல அப்படி ஒரு நரக வேதனை. சற்று பொறு, எங்கே இருக்கிறோம்? என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஒரே இருள் மண்டி கிடக்கிறதே. என்ன இடம் இது? நாவு ஏகத்திற்கும் உலர்ந்து கிடக்கிறது. எவராவது சிறிதளவு பாலோ நீரோ கொடுத்தால் எத்தனை நன்றாக இருக்கும். ஐங்கரனின் மெல்லிய அங்க அசைவுகளை கவனித்து விட்ட கங்காளன் வைத்தியர் வைத்துவிட்டு போன விளக்கின் உதவியுடன் மருந்து தயாரித்து புகட்ட மீண்டும் அவனை அந்தகாரம் வாஞ்சையுடன் சூழ்ந்து கொண்டது. அவனது பரபரத்த கண்கள் மீண்டும் சோர்வுடன் மூடிக்கொள்வதைக் கண்டு பெருமூச்செறிந்தான் கங்காளன். ஐங்கரன் சோர்வுடன் கண்களை மூடிக்கொண்ட அதே நேரத்தில் பைராகியின் நம்பிக்கைக்குரிய கையாளனான பலதேவன் இருளில் சுற்றுமுற்றும் பார்த்தபடி புரவிகள் பலவற்றை கடந்து முன்னேறி கொண்டிருந்தான். அவன் மனம் எல்லையில்லாத பரபரப்பில் இருப்பதை அவனது அங்க அசைவுகளே தெளிவாக எடுத்து காட்டின. வேக வேகமாக முன்னேறியவன் மைதானத்தின் வடமேற்கு மூலையில் பேரரசரும் மற்ற உயர் அதிகாரிகளும் பயணம் செய்யும் பிரத்யேக ரதங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பகுதியை நோக்கி வந்தான். அந்த ரதங்களில் வழக்கமாக பூட்டப்படும் ராஜபோக புரவிகளும் தனியாக கட்டி வைக்கப்பட்டிருந்தன. அவற்றுக்கு காவல் நின்ற வீரன் ஒருவன் நீரும் கொள்ளும் காட்டிக் கொண்டிருந்தான்.
சந்தடி செய்யாமல் ரதங்களை அணுகிய பலதேவன் ஒவ்வொரு ரதத்தின் நிழலிலும் உண்டியபடியே தாவி தாவி சென்று ரதங்களுள் இறுதியாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அருள்மொழிவர்மனின் ரதத்தை அடைந்தான். அந்த ரதத்தை அவன் அணுகும்போது கன நேரம் அவன் மீது நிலா வெளிச்சம் படிந்ததில் அந்த ரதத்தின் அருகே கட்டி வைக்கப்பட்டிருந்த வெண்புறவி ஒன்று அவனை கவனித்து விட்டது. மிருகங்களுக்கே உரிய உள் உணர்வால் அவன் நல்ல நோக்கத்தில் வரவில்லை என்பதை அறிந்து கொண்ட அந்த பிராணி மிகுந்த சங்கடத்துடன் கனைத்தது. கால் மாறி மாறி நின்று பல முறை கனைத்தது. பலதேவன் மெய் நடுங்க சட்டென ரதத்தின் கீழே படுத்துக்கொண்டு விட்டான். புரவியின் இந்த திடீர் கனைப்பு நீர் காட்டிக் கொண்டிருந்த காவல் வீரனின் கவனத்தை கலைத்தது. அடடா, பேரரசரின் பிரியத்திற்குரிய பஞ்சலட்சண புரவியல்லவா கனைக்கிறது? என்ன நேர்ந்து விட்டது அதற்கு? பூச்சி பொட்டு ஏதாவது அண்டுகிறதா என்ன? உடனடியாக நாளை எட்டில் புரவி கட்டப்பட்டிருந்த இடத்தை அடைந்தவன் அடர்ந்து படர்ந்திருந்த இருளை கிழித்து கொண்டு பார்ப்பவன் போல சுற்றுமுற்றும் நோக்கினான். சந்தேகத்திற்கு உரியதாக எதுவுமே தென்படவில்லை. ஆனால் புரவியோ விடாமல் சங்கடத்துடன் கனைத்துக் கொண்டே இருந்தது. அதனை ஆதுரத்துடன் பலமுறை தடவி விட்ட வீரன், என்ன இம்சை ஏற்பட்டு விட்டது உனக்கு? எதற்காக இப்படி கனைத்துக் கொண்டிருக்கிறாய்? மிகவும் புத்திசாலி ஆயிற்றே நீ. காரணமின்றி இப்படியெல்லாம் நடந்து கொள்ள மாட்டாயே என கரிசனத்துடன் விசாரித்தான். அவனுடைய அண்மை புரவியை சற்று சாந்தப்படுத்தியது எனலாம். என்றாலும் அதன் நடுக்கம் சிறிதும் குறையவில்லை. சரி சரி, எதையோ பார்த்து பயந்து விட்டாய் போல் இருக்கிறது. அதுதான் நான் வந்து விட்டேனே. வா, என்னுடன் வா, காலார சற்று நடந்து போய்விட்டு வருவோம் என்றபடியே புரவியை கடிவாளத்திலிருந்து பிரித்து தன்னுடன் அழைத்து கொண்டு போனான். ரதத்தின் கீழே படுத்திருந்த பலதேவனுக்கு போன உயிர் திரும்ப வந்தது போல இருந்தது. சனியன், கொஞ்சம் ஏமாந்திருந்தால் நம்மையே காட்டிக் கொடுத்திருக்கும் போல் இருக்கிறதே. ஏய், உன்னை போல எத்தனை திருட்டு கழுதைகளை இந்த 10 வருட பணியில் பார்த்திருக்கிறேன். சோழனின் அபிமானத்திற்குரிய புரவியாக இருக்கிறோம் என்ற திமிரா உனக்கு? இரு இரு, தக்க சமயத்தில் நீரில் விஷத்தை கலந்து கொடுத்து உன்னை பரலோகத்திற்கு பத்திரமாக அனுப்பி வைக்கவில்லையேல் என் பெயர் பலதேவன் இல்லை என்றெல்லாம் கருவியவன் அவசர அவசரமாக வந்த காரியத்தை கவனிக்கலானான். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி. கமெண்ட்ஸ் கேட்டு கேட்டுதான் வாங்கணுமா ஃப்ரெண்ட்ஸ்? கேட்காமையே கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்.